வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக என வரவேற்கிறேன். 21/1/2025 சாயங்காலம் டைம் ஆயிடுச்சுங்க. மணி 5:10 ஆகுது. இந்த வீடியோ வர்றதுக்கு லேட்டானாலும் ஆகும். நைட் அப்படி இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் போடுங்க. இல்லை டைம் இருந்துச்சு வீடியோ ஏறிச்சுன்னா போட்டு விட்டுருவேன். இப்போ இரண்டு மாடு விற்பனை. மாடு இருக்கிற எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. வாங்க, எப்படி என்ன வேணும்னு பார்க்கலாம். ரெண்டே மாடு தான் போடுறேன். ரெண்டு மாடும் பார்த்தீங்கன்னா அருமையான விலைக்கு தரமான மாடு. ஒரு மாடு நம்ம மொதல் வீடியோ போட்டது 32,000 ஓட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா நல்ல மாடு, ஒரு டைம் நின்றுக்கு நல்ல கெடேரி மாடு நெட்டுருக்குதுங்க. சட்டை அடிவேறு சட்டையும் இருக்குது. மாடு வந்து ரெண்டாம் நீத்து கண்டிப்பாக வந்து 3 லிட்டர் பால் இப்போ உறுதி. செனை வந்து உறுதி கிடையாது. காம்பெல்லாம் அப்படியே கையை தட்டி தமுறு விழுகு. இப்போ மோடா ஈக்கடினாலும் அப்படி போச்ச மாதிரி தெரியுதுங்க. இப்போ 29 ஒரு மாடு, 19 ஒரு மாடு. இது 29. நல்லா கறக்க கொண்டு நீங்கள் மாடு நல்லா நெட்டுருக்குது, ஒட்டு வருஷம் இருக்குதுங்க. உங்களுக்கு விற்றாலும் வித்தியாசம் எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு நாளைக்கு நல்லா மேட்ச் கார்டு விட்டு எடுத்து போகிற மாதிரி இருக்குது. இப்போ நல்லா ஈக்கடி. சரி, வீடியோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்களே, ஒன்று போட்டு போடலாம் அப்படின்னு போட்டு நல்ல நெட்டு மாடுங்க. 29 தர்றேன். கண்ணுக்குட்டி தான் எடுத்தேன். ரெண்டாம் நீத்தானுங்க மாடு இப்போ தலையீத்து கறந்துக்குது. போடுறது ரெண்டாம் நீத்து. பல்ல பார்த்தீங்கன்னா தெரியும், பெரும்பல்லையே சேர்ந்தும் சேராம. ஃபஸ்ட்டு மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா 19,000 தான். இது வந்து மாடு 19,000 இருக்கிறனால இது எப்படி பல் இருக்குதோ அதே போல் தான் பல் நல்லா வாட்சியாட்டம். இதுவும் இது வந்து வீடியோவில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி சொன்னால் நம்ப மாட்டாங்க. ரெண்டாயிரத்து கிடையாது தெரியாது. இதுவும் காம்பு தமுறு எல்லாம் சூப்பராக இருக்குது. பக்கத்துலேருந்து வாங்கினது இது. உனிக்கடி வந்து எக்கச்சக்கமாக இருந்ததுங்க. நானும் அவர்கிட்ட தம்மா சொல்லிட்டு வந்தேன், புகழை போட்டு தேய்ங்கன்னா போயிருன்னு. அதே போல் ஊற வச்சு அவர் தேய்க்க பூரா விழுந்துருச்சு. ஒரு உனி இல்லை, இப்போ உனி ஊசியாக போடல, ஆனால் உனி பூரா விழுந்துருச்சு. 19 இப்போ ஒரு பால் ரவுண்டு வரும். மற்ற எந்த தப்பு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. 19,000 தான். ரெண்டு மாடு விற்பனை அளவுக்கு வீடியோவில். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. மாட்டை அவுத்து காமிக்கிறேன். 19,000 சொன்னதையுமே சரி என்னமோ அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். அருமையான மாடு. ஒரு வேலைக்கு ஒரு மாடு கிடச்சா ஒரு மாடு அப்படி போடுதே. நடந்து காமி. இன்ன வரைக்கும் மேட்ச்கார் நல்ல மேய்ச்சி தண்ணி இதெல்லாம் தீனி எல்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் கேண்டி சொல்லி தரேன். நல்ல மாடு புனி இப்போ தான் விழுந்துருக்குதுங்க இன்னைக்கு தான். அப்போ நல்லா 2 நாள் ஆகணும் மாடு. 19,000 ரூபாய்க்கு எந்த சீமையிலையும் இப்படி மாடு கிடைக்காது. பால் நம்ம கொண்டு உண்டு பண்ணிக்கலாம். அதெல்லாம் பால் இப்போ ஒன்று ஒன்றரைக்கு மேலே தான் வரும்.
பல் அப்படியே வாச்சியாட்டு இருக்குது. ஒரு இறங்கினது பல்லோ இதெல்லாம் எதுவுமே கிடையாது. தூசி வைக்கல எப்படி திங்கின்னு நல்லா மேப்பு தண்ணி அப்படியே கொடுத்து அன்னு கண்ணாடி மாட்டை ஏற்றிட்டே வந்தோம்னா கறவை நல்லா குடிக்கும். 19 ரூபாய்க்கு தரேன், எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எந்த வீடியோவிலையா எங்கேயாவது 19,000 ரூபாய்க்கு மாடு தராங்களான்னு பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ரெண்டு மாடுமே அருமையான மாடு, கொண்டு போய் வளர்த்துங்க. நன்றி, வணக்கம்.